அவர் எட்டு பர்சன்ட் ஓட்டுக்கு மேல வாங்கின உடனே அங்கீகாரம் கொடுத்தோன்னு முதல் வாழ்த்து நான் தான் சொன்னேன். சாட்டை தம்பிக்கு பேசினேன். ஆனா அவருடைய தளத்துல அவருடைய ட்விட்டர்ல என் பேரையோ என்னுடைய கட்சியை போடல, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஃபர்ஸ்ட் சீமான் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்தேன். ஆனால் சீமான் அவர்கள் எனக்கு திருப்பி நன்றி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ஐயா ஜான்பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஐயா ஜான்பாண்டியன் வந்து இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்றாங்கன்னா, நன்றி சீமான் வந்து மறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அதில் ஒரு தலைப்பு வச்சிருக்காங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகாரம் பெற்றதுக்கு எல்லாருமே வாழ்த்து சொன்னாங்க இல்லையா, அதை தொடர்ந்து தான் இந்த பிரச்சனை வந்து எழுந்திருக்கு. அவர் என்ன இன்டர்வியூ கொடுக்குறாரு அப்படின்னா, ஐயா ஜான்பாண்டியன் வந்து நான் தான் ஃபர்ஸ்ட் சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி சாட்டையில் நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகாரம் பெற்றுச்சு அப்படிங்கிற நியூஸை பார்த்துட்டு நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சீமான் அவர்களுக்கே வந்து வாழ்த்துக்கள் தம்பி அப்படின்னு சொல்லி பதிவு போட்டேன். ஆனால் வந்து சீமானை திருப்பி வந்து நன்றி தெரிவிக்கவே இல்லை. என் கட்சியை வந்து அவர் அவர்சன் பண்ணுறாரு, என்னை வந்து அவர் வந்து ஏற்றுக்க மாட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெரிய வார்த்தையெல்லாம் பேசி அவர் வாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசினார். ஆனால் அது உண்மையா, சீமானை வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கல அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. அந்த நெறியாளர் வந்து அதையும் காமிக்கிறார். இங்கே பாருங்க, சீமானை வந்து உங்களுக்கு தனியாகவே வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு ஐயா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரி கோட்வீட் பண்ணி, அதாவது ஐயா தான் ஃபர்ஸ்ட் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க, சீமானை வந்து கோட்வீட் பண்ணிட்டாரு. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க, இந்த வீடியோ வந்து பக்கத்தில் போகிற பாருங்க. ஐயா அண்ணன் வந்து கோட்வீட் பண்ணி நன்றி அண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனால் இவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அதுக்கப்புறம் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து நன்றி தெரிவிச்சிருப்பாரு. அது யார் யாருக்குன்னா, ஐயா பே மணியரசனுக்கு, திருமாவளவனுக்கு, அதுக்கப்புறம் வேல்முருகன் அண்ணனுக்கு, துரை வைகோ அவர்களுக்கு, எஸ்டிபிஐ கட்சிக்காரங்களுக்கு, சேரன், அமீர் அப்படின்னு சொல்லி இது எல்லாம் போட்டார் இல்லையா. இதில் வந்து எனக்கு நன்றி தெரிவிக்கலை, அவர் தனியாக போட்டிருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி இதில் வந்து என் நன்றி தெரிவிக்கலை, சீமானுக்கு மே மேலே வந்து அவர்சன், என்னை வந்து சீமான் ஏற்றுக்க மாட்டுறாரு, தமிழ் தேசிய அரசியல் வந்து வளருது, எனக்கு சந்தோஷம் தான். அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் தேசிய வளருது எனக்கு சந்தோஷம் தான், சீமானை வளருது வந்து சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லி குழந்தை புள்ள மாதிரி கோச்சுக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் ஐயாவுக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஐயாவுக்கு தனியாக ஒரு காலமே போட்டு இந்த இதில் பாருங்கள், தனி காலமே போட்டு நன்றி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. அது அந்த இதில் ஏன் வரல அப்படின்னா, ஒரு நாலு பேருக்கு மட்டும் வரல. ஏன்னா நாலு பேருக்கு தனியாகவே வந்து கார்டு போட்டாங்க. அதே மாதிரி ஐயா வைரமுத்து அவர்களுக்கும் வந்து நன்றி ஐயா அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு கார்டு மாதிரி போட்டு சீமானை கையெழுத்து போட்டு அவர் தான் வந்து வெளியிட்டிருப்பார். அண்ணனோட ஐடியிலே வந்து வந்திருக்கும். அதே மாதிரி கமல் சார், அவர் கமல் இருக்கார் இல்லையா, அவருக்குமே வந்து நன்றி அண்ணா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி ரஜினி அவர்களுக்கும் நன்றி ஐயா நன்றி அண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி தான் ஐயா ஜான்பாண்டியன் அவருக்கும் தனியாக செப்பரேட்டாக வந்து ஒரு இது மாதிரி வந்து அடித்து, ஏன்னா நம்ம வாழ்த்துக்கள் தெரிவித்தோன்னே அந்த அவரோட அந்த வாழ்த்துக்கள் தெரிவித்து அந்த கட்சி இருக்கு இல்லையா, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி ஐயா ஜான்பாண்டியன் கட்சியோட அந்த எடுத்து போட்டு நன்றி அண்ணா அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. ஆனால் அது வந்து கோச்சுக்கிறாரு, எனக்கு வந்து சொல்லலை, சீமான் வந்து நன்றியை மறந்துட்டாரு, நான் தான் ஃபர்ஸ்ட் வாழ்த்து சொன்னேன், எனக்கு அப்புறம் தான் எல்லாரும் வாழ்த்து தெரிவிக்க வந்து ஆரம்பிச்சாங்க, அப்போ சீமான் வந்து எனக்கும் என் பேரே அதில் குறிப்பிட்டிருக்கணுமே அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்த ஐயா மணியரசன், திருமாவளவன் அந்த பேரோட என் பேர் போட்டிருக்கணும், என்ன அவர்சனே தெரில அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. எந்த அவர்சனும் இல்லை, ஒன்றும் இல்லையா, உங்களுக்கு நன்றி தெரிவிச்சிட்டாரு. அந்த இதில் ஒரு நாலு முதல்ல ஃபர்ஸ்ட் சொன்ன நாலு பேர்த்துக்குமே வந்து, ஏன்னா எல்லாருமே அதுக்கப்புறம் தான் சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி அண்ணனே சொல்கிறாரு. அது உண்மைதான்.
இப்போ மற்ற ஐயா மணிகேசனாக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், வேல்முருகனா இருக்கட்டும், எல்லாருமே அதுக்கப்புறம் தான் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஐயா தான் ஃபஸ்ட்டு இந்த சாட்டையில் அந்த ரிசல்ட் வந்தோடனே அதை பார்த்துட்டு ஆஹா நாம் தமிழர் கட்சியில் அங்கீகாரம் பட்டுச்சுடா அப்படின்னு சொல்லி அந்த குதூகல அந்த ஒரு மகிழ்ச்சி அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால அதை வெளிப்படுத்தியிருக்காரு. அப்பயே உங்களுக்கு வந்து தெரிவிச்சிட்டாரு. அதிலே மற்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக செப்பரேட்டாக கார்டு போட்டார். ஆனால் உங்கள் ட்வீட்டை மட்டும் கோ ட்வீட் பண்ணி ஐயாவுக்கு இந்த விஷயம் சென்று சேர்ந்தே ஆகணும் அப்படிங்கிறனால கோ ட்வீட் பண்ணி போட்டிருக்காரு. அப்படி தான் வந்து உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்களுக்கு உங்கள் உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து ஏற்று உங்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்காரு. நீங்கள் பிஜேபியில் வந்து இருக்கீங்க, அதனால சீமான் வந்து உங்களை ஏற்றுக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை சின்ன பிள்ளைத்தனமாக அவர் அப்படி தான் ரொம்ப அவர் பாருங்களேன், அவர் பேட்டியை போய் பாருங்கள், அவர் அது தான் ரொம்ப வந்து சீமானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு அப்புறம் வந்தவன் தான் சீமான், ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், தமிழ் தேசியம் வளருது எனக்கு ரொம்ப இதுதான், இதுக்கு முன்னாடி தமிழ் தேசியம் வந்து வளரல, சீமான் தான் வளர்க்குறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாரு. ஆனால் அவர் என் பேரை சீமான் போடல அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிறாரு. உங்கள் பேரை வந்து போட்டிருக்காரு. உங்களுக்கு தான் முதல் நன்றி வந்து தெரிவித்தது. நீங்கள் எப்படி முதல் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிங்களோ அதே மாதிரி உங்களுக்கு முதல் வா வாழ்த்துக்கள் வந்து நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காரு. நாங்களுமே வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் வந்து எங்களை வந்து வாழ்த்துறீங்க, திருப்பி இந்த நன்றி தெரிவிச்சுக்கணும். என்ன தான் பிஜேபியில் இருந்தால் கூட நீங்கள் வந்து எதுக்காக இருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால் உங்கள் மேலே இன்னும் அந்த இதெல்லாம் வெறுப்போ அவர்சனோ அதெல்லாம் எங்களுக்கு யா ஒருபோது வரல. நாம் தமிழர் கட்சி அவனா திட்டுனானா அவனை நாங்கள் வந்து அவர்சன் வந்து வரோம். உங்கள் மேலே எதுக்கு வரீங்க? பிஜேபியில் இருந்தால் கூட எதனால இருக்கீங்கிறது எங்களால் புரிஞ்சுக்க முடியும். அப்போது எல்லாமே ஒன்றா ஆகும். அப்போதைக்கு நீங்கள் இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. உங்களுடைய வார்த்தை மரமான ஏற்றுக்கிறேன். நம்மளே வந்து நன்றி தெரிவிச்சுக்கலாம். நாம் தமிழர் கட்சிக்காரன் இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, எல்லாரும் நன்றி தெரிவிச்சிருங்க ஐயா ஜான் பாண்டியனுக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.